D M K I T wing Chennai metro rail பயனாளர்களின் கவனியான கவனத்திற்கு, மெட்ரோ ரயில் பேஸ் டூ திட்டத்திற்கு நிதியளிக்க முடியாது என்று கைவிரித்து கைவிரித்தது மைனாரிட்டி பாஜக அரசு. எனவே Chennai metro rail phase two முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசின் நிதியால் நிறைவேற்றப்படும் திட்டமாகும். இனி மெட்ரோவில் பயணிக்கும் போது இதனை உரக்கச் சொல்லுங்கள். இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் கட்டிங்களா, அதிலேருந்து கொசு நிறையா வருது சாமி, நிறைய கொசு வருது, பயங்கரமாக கொசு வருது. அதனால் வீட்டுக்கு வீடு இலவச கொசு பேட் கொடுக்க சொல்லுங்கள், கொசு வலை கொடுக்க சொல்லுங்கள். அப்புறம் காவிரியில் தண்ணி விடு தண்ணி விடுன்றீங்க, தண்ணி விட்டுறான். நீங்கள் அதை தடுத்து நிறுத்தி அங்கங்கே பக ஏரிகளெல்லாம் ரொப்புறதுக்கு பதிலாக அப்படியே கடலுக்கு விட்டுறீங்க. அதை விட்டு அதை அதை ஏற்பாடு பண்ணுங்கள். இந்த மெட்ரோ ரயில் யார் கேட்டது இப்போ உங்கள்கிட்ட? இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டுறீங்கிறீங்க, இருக்கிற கோயிலெல்லாம் இடிக்கிறீங்க. யார் கேட்டது மெட்ரோ ரயில்? நரகமாக இருக்குது சென்னை மாநகரமே இப்போ நரகமாக போச்சு. சுற்றி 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 ஜனங்கள்லாம் மென்டல் ஆகிட்டாங்க. மெட்ரோ ரயில் திட்டமா மெட்ரோ ரயில் திட்டம். முதல்ல சாராய கடையை மூடுங்க. என்ன ஏற்கனவே மெட்ரோ ரயில் போட்டு எல்லோரும் சுற்ற விட்டுட்டு சாராய கடையை திறந்து தோட்டு சுற்ற விட்டீங்க. இப்போ மெட்ரோ ரயில் போட்டு இன்னும் பயங்கரமாக சுற்ற விட்டுருக்கிறீங்க. அதனால் மெட்ரோ ரயிலை குப்பையில் போட்டுட்டு சாராய கடையை மூடுங்க, காவிரி தண்ணியை சேவ் பண்ணுங்க, வீட்டுக்கு வீடு கொசு பேட் கொடுங்க. சரிதானா? அது செய்யுங்க சார். ஜெய்ஹிந்த்.